ஒரே ஒரு ட்ராகன் ஃப்ரூட் செடி வாங்கிட்டு வந்து நாலாக கட் பண்ணி ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வச்சேன். நல்லா வந்திருக்கு. அதிலே பீர்க்கங்காய் கொடி தானாக வந்துக்குது. எடுத்து போடவும் மனசு வரல. அது எடுத்து அதில் சி சின்ன சின்ன காய்ங்களாக விடுது. அப்பப்போ அந்த வெயில் கருகி விழுந்துடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ட்ராகன் செடிக்கு தண்ணி அவ்வளோவா ஊற்றக்கூடாது, இதுக்கு தண்ணி இருக்கணும். எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியல. எதனா தெரிஞ்சால் சொல்லுங்கள் கொஞ்சம். நாட்டு ரோஸ் செடி வச்சு ரெண்டு மாதம் ஆச்சு. இதில் பூவே பூக்கல. இப்போ தான் ரெண்டு மொட்டு விட்டுக்குது. இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. இங்கே விட்டுருக்கு பாருங்க மொட்டு. இதில் ஒன்று இதில் ஒன்று விட்டுருக்கு. செடி வெயிலுக்கு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா ஊற்றி கலக்கலன்னு வந்திருக்கு. மொட்டு விடலைன்னா அவ்வளோதான்னே ரெண்டே நாளில் சொல்லி மொட்டு விட்டுடுச்சு. இது பக்கத்துலேயே கொண்டைக்கோழி செடி. எங்கள் வீட்டு ட்ராகன் ஃப்ரூட் அதுலேயே பீக்கங்காய் கொடியும் வந்துக்குது. இதுக்கு தண்ணி ஊற்ற வேணாவா ஊற்றுறதானே தெரியல. ம்.